Olympia IAS Academy சார்பாக போட்டித் தேர்வுக்கு தயாராகும் அனைத்து போட்டித் தேர்வாளர்களுக்கும் என் இனிய காலை வணக்கத்தினை தெரிவித்துக் கொள்கிறேன். நம்ம இப்போ என்ன பார்க்க போகிறோம்னா, நிதிக்குழு தலைவர் பட்டியல் வந்து நம்ம பார்க்க போகிறோம். ஓகேங்களா? ஒரு 16 நிதிக்குழு தலைவர் பட்டியல் வந்து இருக்குது. ஓகேங்களா? 1951லேருந்து பார்க்க போகிறோம். இதுக்கு முன்னே வந்து கேள்விகள் வந்து எப்படியெல்லாம் வந்து நிதிக்குழு தலைவர்களை பற்றி கேட்டிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, டைரக்ட் கொஸ்டின், இந்த ஆண்டில் வந்து எந்த தலைவர் வந்து இருந்திருக்காங்கன்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி கேட்டிருக்காங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா 4 ஆப்ஷனில் வந்து 3 ஆப்ஷன் சரியாக கொடுத்துட்டு ஒரு ஆப்ஷன் வந்து தவறுதலாக கொடுத்துருவாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இயர் கொடுக்க மாட்டாங்க. மொத்த குழுக்களுடைய தலைவரை வந்து கொடுத்துட்டு யார் வந்து எப்போ முன்னாடி வந்தாங்கன்னு சொல்லிட்டு காலவரிசைப்படுத்துகன்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பொறுத்துகளை வந்து மேட்ச் the ஃபாலோயிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா 4 ஆப்ஷன் கொடுத்துட்டு அதில் வந்து இயர் கொடுத்துருவாங்க. ஏன்னா இயர்லி இப்போ மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா இயரில் வந்து எல்லாருமே வந்து கேட்டுகிட்டு இருக்காங்க. ஓகேங்களா? ஏன்னா இயர் வந்து முழுக்க முழுக்க வந்து எதுலேருந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நிதிக்குழு தலைவர்கள், அதே மாதிரி 5 ஆண்டு இதிலெல்லாம் வந்து கம்பல்சரி வந்து நம்ம வந்து படித்து ஆகணும். ஏன்னா கண்டினியூவாக வந்து இந்த மாதிரி இதில் வந்து நம்ம வந்து கொஸ்டின் எடுத்தே ஆகுறாங்க. ஓகேங்களா? குரூப் 1ல் கூட நிதிக்குழு தலைவர் பட்டியல் வந்து வந்துச்சு. ஓகேங்களா? இப்போ வாங்க நம்ம வந்து பார்க்கலாம். இதிலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஷார்ட்கட்டும் சொல்லியிருப்பேன், டைரெக்டாக இதுவும் சொல்லிடுவேன். இதில் நிதிக்குழு தலைவர் எப்போ ஏற்படுத்தப்பட்ட ஆண்டு, தலைவர்கள், செயல்பாடுகள். ஓகேங்களா? செயல்பாடுகள் எத்தனை வருஷமும் வந்து அவங்க செயல்பாடுகள் வந்து செய்தாங்கன்னு சொல்லிட்டு, முதலாவது நிதிக்குழு வந்து 1951 ஏற்படுத்தப்பட்ட ஆண்டு. அதுக்கு தலைவர் பார்த்தீங்கன்னா NC Niyogi தலைவராக இருப்பார். அவருடைய செயல்பட காலங்கள் பார்த்தீங்கன்னா 1952 முதல் 1957 வரை. இரண்டாவது நிதிக்குழு வந்து 1956ஆம் ஆண்டு ஏற்படுத்தப்பட்ட ஆண்டு. கே சந்தானம் தலைவராக செயல்பட்டார். செயல்பாடுகள் பார்த்தீங்கன்னா அவருடைய செயல்பாடுகள் 1957 முதல் 1962 வரை. மூன்றாவது நிதிக்குழு தலைவர் ஏற்படுத்தப்பட்ட ஆண்டு 1960 ஏற்படுத்துகிறாங்க. அதுக்கு தலைவர் பாருங்க AK Shantha வந்து தலைவர் வந்து இருக்கிறாரு. செயல்பாடுகள் 1962லேருந்து 1966 வரையும். நான்காவது நிதிக்குழு தலைவர் பார்த்தீங்கன்னா PV Rajamannar ஏற்படுத்தப்பட்ட ஆண்டு 1964. செயல்பாடுகள் பார்த்தீங்கன்னா 1966 டு 1969 வரை. ஓகேங்களா? ஐந்தாவது நிதிக்குழு தலைவர் பார்த்தீங்கன்னா 1968 மகாவீர் தியாகி. அவருடைய செயல்பாடுகள் 1969 முதல் 1974 வரை.
ஆறாவதாக வந்து நிதிக்குழு தலைவர் வந்து கே பிரம்மானந்தா ரெட்டி. அமைத்தது 1972. அவருடைய செயல்பாடு காலங்கள் 1974 முதல் 1979 வரை. ஏழாவதாக நிதிக்குழு தலைவர் வந்து JM salad 1977 அமைக்கப்பட்டது. செயல்பாடுகள் வந்து பார்த்திங்கன்னா 1979 முதல் 1984 வரை. எட்டாவது நிதிக்குழு வந்து எப்போ ஏற்படுத்தப்பட்டதுன்னா 1983. YB Chavan எப்போ ஏற்படுத்த செயல்பாடுகள் பார்த்தீங்கன்னா 1984 முதல் 1989 வரை. ஒன்பதாவது நிதிக்குழு வந்து ஏற்படுத்தப்பட்ட ஆண்டு 1987. NKP Salve 1989 முதல் 1995 வரை அவருடைய காலங்கள் வந்து செயல்பாடுகளாக இருந்துச்சு. பத்தாவது நிதிக்குழு வந்து 1992 வந்து ஏற்படுத்தப்பட்டானது. KC Pant அவர்களால் வந்து தலைவராக வந்து செயல்பட்டார். அவருடைய செயல்பாடுகள் 1995 முதல் 2000 வரையும் வந்து அவர் செயல்பட்டார். 11வது நிதிக்குழு வந்து ஏற்படுத்தப்பட்ட ஆண்டு 1998. AM Khusro தலைவராக செயல்பட்டார் 2000 to 2005. 12வது நிதிக்குழு வந்து 2002 ஏற்படுத்தப்பட்ட ஆண்டு. சி ரங்கராஜன் தலைவராக செயல்பட்டார். 2005 to 2010 வரையும் வந்து அவருடைய செயல்பாடுகள் காலங்கள். 13வது நிதிக்குழு வந்து 2007ஆம் ஆண்டு ஏற்படுத்தப்பட்ட ஆண்டு. இது வந்து விஜய் கேல்கர். ஓகேங்களா, டாக்டர் விஜய் எல் கேல்கர் அவர்கள் வந்து தலைவராக செயல்பட்டார் 2010 to 2015. 14வதாக 2013 வந்து ஏற்படுத்தப்பட்ட ஆண்டு. டாக்டர் YV Reddy அவர்களால் வந்து தலைவராக வந்து செயல்பட்டார். 2015 to 2020 வரை அவருடைய செயல்பாடு காலங்கள். 2015 15வது நிதிக்குழு பார்த்தீங்கன்னா 2017 வந்து ஸ்டார்ட் பண்ணுறாங்க. அதே வந்து அதுக்கு தலைவர் பார்த்தீங்கன்னா NK Singh. அவருடைய காலங்கள் பார்த்தீங்கன்னா 2020 to 2025. உங்களுக்கான ஒரு கேள்வி என்னென்னா, 16வது நிதிக்குழு தலைவர், 16வது நிதிக்குழு தலைவர் யார், அவருடைய ஆட்சி காலங்கள், செயல்பாடுகள் எப்போ ஆண்டு ஏற்படுத்தாங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. ஓகேங்களா, இப்போ நம்ம வந்து நிதிக்குழு தலைவர் பட்டியல் வந்து இப்போ பார்த்தாச்சு. ஓகேங்களா, ஏன்னா இது என்னடா கேவி சந்தானம் சாத்த ஒரு 15 நிதிக்குழு இருக்குது. ஓகேங்களா, 15 நிதிக்குழு வந்து ஒரு வந்து ஷார்ட்கட் சொல்கிறேன். ஓகேங்களா, ஷார்ட்கட் வந்து சொல்கிறேன், உங்களுக்கு புரிஞ்சால் பாருங்கள், இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிடுங்க. ஓகேங்களா, எல்லாம் படிச்சுட்டு கூட போயிருங்க. ஒரு தியாகி என்ன பண்ணுறாரு, சந்தனம் வச்சுன்னு சந்து சந்தா போகிறார். ஓகேங்களா? சந்தனம் வச்சுன்னு சந்து சந்தா போகிறாரு. யாரை பார்க்கறதுக்கு போகிறாருன்னா ஒரு தியாகம்னு சொல்லியாச்சு. அவர் சந்தனம் வச்சுன்னு என்ன பண்ணுறாரு, சந்து சந்தா போகிறாரு. சந்து சந்தா போயிட்டு ஒரு கிராமத்துலேயே ஒரு நாட்டிலே போய் ஒரு ராஜாவை பார்க்குறாரு. ஓகேங்களா? அப்போ சந்து சந்தா போயிட்டு ஒரு ராஜா வந்து பார்க்குறாரு. என்னை பார்க்குறதே வந்து ரொம்ப அரிது, புரியுதுங்களா? நான் என்னை பார்க்குறதே வந்து ரொம்ப அரிது அப்படின்னு சொல்லிட்டு ராஜா சொல்கிறாரு. சரி, என்னை பார்த்ததுக்கு ரொம்ப மிக்க நன்றி, என் நாட்டை சுற்றி பார்க்குவேன், அதனால் போயிட்டு நீ வந்து குளிச்சுட்டு வந்துட்டு பின்னால் ரொட்டி இருக்கும் பாரு, ரொட்டி வந்து சாப்பிட்டு அது கூட சாலட் இருக்கும் பாரு, சாலட் வச்சு சாப்பிட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு ராஜா. ஓகேங்களா? சாலட் சாப்பிட்டோன்னே என்ன பண்ணுறாங்க, அவருடைய நாட்டை வந்து எதிரி நாட்டு வீரர்கள்லாம் வந்து அவர் வந்து அழிக்கிறதுக்கு வராங்க. ஓகேங்களா? அவர் நாட்டு மக்களை வந்து துன்புறுத்துறாங்க. அப்போ வந்து அந்த வீரரை வந்து சந்து சந்தை வந்தார்ல, அந்த ஆளை வந்து என்ன பண்ணுறாருன்னா ராஜா போய் காக்கமுல்ல அவங்கெல்லாம் அவங்க மக்களெல்லாம் வந்து கொல்றாங்க. அப்போ வந்து சாவறாங்க. அப்போ சாவறதை பார்த்தோன்னே இந்த இவருக்கு என்ன ஆகிப்போச்சுன்னா போயிட்டு பயந்துட்டு வெட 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 வெடன்னு குளிர் காய்ச்சல் ஏற்பட்டுச்சு. அப்போ உடனே என்ன பண்ணுறாங்க ராஜா, மட மடன் மடன்னு அரண்மனையிலேருந்து யாராவது ஒருத்தர் போயிட்டு காவலரை போயிட்டு ஒரு சால்வை எடுத்துகிட்டு வர சொல்கிறாங்க. ஓகேங்களா? சால்வை எடுத்துகிட்டு வந்து அவருக்கு வந்து போத்தி விடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா வந்து அங்கே சாவறதை பார்த்தோன்னே இவருக்கு வந்து வெட வெடன்னு ஆகிப்போச்சு இல்லை, அப்போ வந்து உடம்பு சரியில்லாத ஆகிப்போச்சு. அதனால் வந்து சால்வை வந்து போத்திடுறாங்க. சால்வை போத்திட்டோடனே அந்த என்ன சொல்கிறாரு, அந்த ராஜா கிட்ட வந்து அங்கே வந்து பார்க்கறதுக்கு வந்தார்ல, அவர் என்ன சொல்கிறாரு, தயவு செய்து இதெல்லாம் வந்து நிறுத்துங்க நிறுத்துங்க, இல்லைன்னா பந்து பண்ணுங்க, ஏன் இப்படி மக்களை வந்து கொடுமைப்படுத்துகிறாங்கன்னு சொல்கிறாங்க. அப்படின்னு சொல்கிறவொடனே இருங்க, நம்மளும் என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு ராஜா சொல்கிறாரு. ஐயோ என்ன பண்ணுறாரு உடனே அந்த பந்து பண்ணுன்னு சொன்னாங்க பார்த்தியா நியோக்கின்னு சொல்லிட்டு, ஐயோ நீ அவன் சந்து சந்தா வந்த ஆள் என்ன சொல்கிறாரு, ஐயோ ரொம்ப கஷ்டமாக இருக்குது, என்ன பண்ணுறது ராஜா அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஓகேங்க, ரொம்ப கஷ்டமாக இருக்குது, என்ன பண்ணுறது ராஜா அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே இருப்பா நான் சொல்கிறத கேள் நீ, என்ன சொல்கிறாங்க, இருப்பா நீ ரொம்ப கஷ்டப்படாத, நீ கஷ்டப்படாத ராஜா கிட்ட சொல்கிறாரு, நீ நான் சொல்கிறத கேளு அப்படின்னு சொல்லிட்டு ராஜா வந்து சொல்கிறார். ராஜா சொல்லிட்டோன்னே என்ன சொல்கிறாரு, நீ ரொம்ப பார்த்து பயந்துட்டு இருக்க, நீ வந்து நிறைய நேரம் ஆச்சு, போயிட்டு இது இருக்குது பாரு, ரொட்டி இருக்குது, மறுபடியும் போய் சாப்பிட்டு படு, ரெஸ்ட் எடு அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை நான் அங்கெல்லாம் போயிட்டு வந்து கையெல்லாம் வந்து ஒரு மாதிரி இருக்குது, அதனால் நான் போய் கை கழுவிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. கை கழுவிட்டு வந்தோடனே கை கழுவுறது வந்து பின்னால் சிங்க் இருக்குது பாரு, போய் சிங்கில் போயிட்டு கை கழுவிட்டு வந்துடு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஓகேங்களா? சிங்கில் போயிட்டு கை கழுவிட்டு வந்துடுன்னு சொல்கிறாங்க. அவ்வளோதான், நம்மளுக்கான ஷார்ட்கட் வந்து முடிஞ்சுச்சு. ஓகேங்களா?
இப்போ என்னன்னா ஒரு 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 தியாகின்னு சொல்ல பார்த்தீங்களா, அது வந்து நியோக்கி ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேங்களா? ஒரு தியாகின்றதை நியோக்கி சந்தனம் வச்சுன்னு சந்து சந்தா போகிறார். ஓகேங்களா? சந்தனம் வச்சுன்னு சந்து சந்தா போகிறார். ஓகேவா? சந்தானம், அதனால தான் சந்தா. ஓகேங்களா? சந்து சந்தானம் சந்தானம் சாந்தா. ஓகேங்களா? போய் ஒரு ராஜாவை பார்க்குறார். அதனால் PV Rajamannar. ஓகேங்களா? ராஜமன்னார். அதுக்கப்புறம் வந்து அவரை பார்க்குறதே வந்து பெரிய அரிது, நீ என்னை பார்க்கறதுக்கு வந்துக்கிறேன்னு சொல்லிட்டு ராஜா வந்து நீ மிகப்பெரிய தியாகம் பண்ணிக்கிறப்பான்னு சொல்லிட்டு ராஜா சொல்கிறாரு. ஓகேங்களா? ராஜா சொன்ன உடனே என்ன சொல்கிறாரு, நீ ராஜா வந்து என்ன சொல்லிட்டாரு, நீ வந்து என்னை பார்க்கறது வந்தது இது ஆகிப்போச்சு, என்ன பண்ணுற, நீ போயிட்டு பின்னால் போயிட்டு ரொட்டி இருக்கும் பாரு, ரொட்டி கூட சாலட் இருக்கும் பாரு, சாலட் வச்சு தொட்டு சாப்பிடுன்னு சொல்கிறார். ஓகேங்களா? அப்போ என்னன்னா ஆறாவதாக வந்து கே பிரம்மானந்தா ரெட்டி, அது வந்து சாலட் வந்து JM salad. ஓகேங்களா? அதுக்கப்புறம் சாலடுன்னொடனே என்ன பண்ணுறாங்க, சாப்பிட்டு முடிச்சாச்சு, இப்போ போர் நடக்குது, வா எங்கள் நாட்டில் நடக்கிறத பானோடனே அவரை கூட்டிகிட்டு போகிறாங்க. அந்த நியோகியை கூட்டின்னு போயிட்டோடனே எல்லாத்தையும் மக்களை வந்து துன்புறுத்துறதை வந்து பார்க்குறாங்க. எதிரி நாட்டிலேருந்து வந்து அது சாவறாங்க. அந்த சாவறாங்க வந்து பார்த்தீங்கன்னா YB Sawan. ஓகேங்களா? சாவறதை வந்து பார்த்த உடனே இவருக்கு வந்து உடம்பு சரியில்லாத குளிர் காய்ச்சல் ஏற்படுது. குளிர் காய்ச்சல் ஏற்பட்ட உடனே அவருக்கு என்ன பண்ணார் ராஜா, உடனே வந்து அரண்மனையிலேருந்து காவலரை வர சொல்லி ஒரு சால்வை எடுத்துகிட்டு வர சொல்கிறாங்க. சால்வை எடுத்துன்னு வந்து அவருக்கு போத்துன்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா? ஒன்பதாவது வந்து NKP Salve. ஓகேங்களா? அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தயவு செய்து ராஜா இந்த மாதிரி நிறைய கொடுமைங்க சாவுறாங்க, அதனால் வந்து இதெல்லாம் வந்து நிறுத்துங்க, நிறுத்துங்கன்றதை வந்து நம்ம பந்து பண்ணுங்கன்னு கூட சொல்லலாம். அதனால் வந்து கேசி பந்துன்னு சொல்லலாம். ஓகேங்க? அந்த பந்து பண்ணுங்கன்னு சொல்லிட்டு அந்த நியோக்கி சொல்ல உடனே உடனே வந்து எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது ராஜான்னு சொல்லலாம். அப்போ பாருங்க, பந்து பண்ணுங்க ராஜா, ரொம்ப எனக்கு பந்து பண்ணுங்க, சாவறதை என்னால் பார்க்க முடியல, அதனால் வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்குது ராஜா. ஓகேங்களா? KSC Rangarajan. ஓகேவா? ராஜன். ஓகேவா? ராஜான்னு சொன்னோடனே நான் சொல்கிறத கேளுப்பான்னு சொல்லிட்டு ராஜா சொல்கிறாரு. ஓகேங்களா? இப்போது கஷ்டமாக யார் அந்த நியோக்கி என்ன சொல்கிறாரு, சாவறதை பார்த்த உடனே அதை பந்து பண்ணுங்கன்னு சொல்கிறாரு. அதுக்கப்புறம் வந்து எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குன்னு சொல்கிறாரு அந்த ஆள். உடனே என்ன சொல்கிறார் ராஜா, நீ எதுவும் கஷ்டப்படாத, ஓகேங்களா, நீ எதுவும் கஷ்டப்படாத, கஷ்டம்னா குஷ்ரோ, குஷ்ரோன்னு ஞாபகம் வச்சு, கஷ்டம் குஷ்டமாக இருக்குதுன்னு சொல்கிறாங்க பார்த்தியா, ரொம்ப கஷ்டமாக இருக்குன்னா குஷ்ரோன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க, கஷ்டமாக இருக்குன்னு ஞாபகம் அது வச்சுட்டு ராஜா சொன்ன உடனே நீ நான் சொல்கிறத கேளுன்னு சொல்கிறாங்க. அப்போ ராஜா சொல்கிறத வந்து இது கேளுன்னு சொல்கிறாங்க. யாருன்னா விஜய் கேல்கர், விஜய் எல் கேல்கர் சொல்கிறாங்க. ஓகே, விஜய் கேல்கர் சொன்னோடனே அதுக்கப்புறம் நான் சொல்ல, மறுபடியும் நீ போயிட்டு உடம்பு சரியில்லாத ஆகிப்போச்சு, நீ போயிட்டு சாப்பிட்டு வான்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஓகேங்க, சாப்பிட்டு வான்னு உடனே பின்னால் வந்து ரொட்டி இருக்கு பாரு, மறுபடியும் உனக்கு பிடிச்சது ரொட்டி தான், அதனால் வந்து ரொட்டி போய் சாப்பிடு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இல்லை நான் ஒன்றும் கை கழுவலன்றதுனால சரி பின்னால் இருக்கும் பாரு, பின்னால் போயிட்டு சிங்க் இருக்கும், சிங்கில் வந்து கை கழுவிட்டு வந்துரு அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா, என்கே சிங்கு ரொட்டி. ஓகேங்களா, உங்களுக்கு இது கண்டிப்பாக புரிஞ்சிக்கும். ஒரு டைமுக்கு ரெண்டு டைம் வந்து இந்த வீடியோ பார்த்தாங்கன்னா கம்பல்சரி நீங்கள் வந்து இதில் மிஸ்ஸே பண்ண மாட்டேங்க. ஓகேங்களா, ஏன்னா அந்த மாதிரி தெளிவாக தான் சொல்லியிருக்கேன். ஓகேங்களா, இதற்கான லிங்க் பார்த்தீங்கன்னா கீழே கொடுத்துருக்காங்க. வந்து டவுன்லோட் பண்ணுறவங்க டவுன்லோட் பண்ணிக்கோங்க. ஒரு டைமுக்கு ரெண்டு டைம் இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிதிக்குழுவின் தலைவர்கள் வந்து உங்களுக்கு மறக்கவே மறக்காது. ஓகேங்களா? Olympia IAS Academy புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் சிம்பிளை கிளிக் பண்ணுங்கள். இனிமேல் வரும் காலங்களில் வந்து உங்களுக்கு சரியாக வந்து ஒரு எக்ஸாம் பாயிண்ட்லேருந்து வந்து கண்டிப்பாக வந்து எல்லா வகையான உபயோகமும் நாங்கள் பண்ணுறோம். ஓகேங்களா? Olympia IAS Academy follow பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.